வணக்கம் தோழர்களே, நான் தான் உங்கள் ஜேபி. நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா, கர்நாடகா மாநிலம் தமிழக எல்லையோர பகுதியில் இருக்கிற செங்கப்பாடிக்கு பக்கத்தில் இருக்கிற மெட்டுக்கல் முனியப்பன் கோயில். அதாவது வீரப்பனாரால் கொல்லப்பட்ட ஒரு 5 பேர் இருக்காங்க. தினேஷ்குமார் கொலை வழக்குன்னு சொல்லுவாங்க. அந்த சம்பவம் நடந்த இடத்துக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். முக்கியமாக அந்த ஸ்பாட்டுக்கு பேர் என்னென்னா மெட்டுக்கல் முனியப்பன் கோயில்னு சொல்லுவாங்க. இவர் தான் வந்து மெட்டுக்கல் முனியப்பன். காலத்துலேருந்தே வந்து செங்கப்பாடி மக்களால் வந்து ரொம்ப நாளாக வந்து வணங்கிட்டு வர இந்த மெட்டுக்கல் முனியப்பன் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவர். இன்னைக்கு காலையில் கூட ஒரு கோழி சாவல் பொங்கல் வச்சு பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. இதுக்கு மிக அருகாமையில தான் வந்து அந்த தினேஷ்குமார் கொலை வழக்கு நடந்திருக்கு, கொலை சம்பவம் நடந்திருக்கு. இந்த மெட்டுக்கல் முனியப்பன் கோயிலுக்கும் இங்கேருந்து சுமார் ஒரு 20 கிலோமீட்டர் இருக்கும். ஆலம்பாடின்னு ஒரு கிராமம். அதுக்கும் வந்து என்ன சம்பந்தம், இங்கே வந்து அந்த 5 கொலைகள் எதற்காக நடந்தது, இதை பற்றி நம்ம இந்த விளாகில் ஃபுல்லாக பார்ப்போம். வாங்க தோழர்களே. மக்களே, இந்த இடம் தான் பார்த்தீங்களா தினேஷ்குமார் வந்து 9/4/1990 அன்னைக்கு வந்து இந்த இடத்துக்கு வந்து வந்துட்டு இருக்கும்போது தான் வந்து வீரப்பனாரால் கொல்லப்படுறாரு. இது என்ன பர்பஸ்க்காக வந்திருக்காங்கன்னா, இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் ஒகேனக்கல், அங்கே வந்து போயிட்டு விசிட் அடிச்சுட்டு சாயந்தரம் ஒரு 5 மணிக்கு வரும்போது தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. இதில் வந்து பார்த்தீங்களா அவங்க ஜீப்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 11 பேர் இருந்திருக்காங்க. அந்த 11 பேரில் கிட்டத்தட்ட ஒரு 4 பேர் வந்து ஸ்பாட்லேயே கொல்லப்படுறாங்க. மீதி வந்து சிறு சிறு காயங்களோட தப்பிக்கிறாங்க. இந்த சம்பவத்தில் வந்து வீரப்பனார் கூட இருந்தவங்கள வந்து பார்த்தீங்களா ஒரு 18 பேர் இருந்திருப்பாங்க. அவங்கள பார்த்தீங்களா முக்கியமான ஆட்கள் யாருன்னா வீரப்பனார், சாமிநாதன், வெள்ளையன், இவங்களாம் இருந்திருக்காங்க. அதேமாதிரி இதாக பார்த்தீங்களா இந்த பாறையில் வந்து வீரப்பனார்கள் துப்பாக்கி தோட்டாக்கள் துளைக்கப்பட்ட வடுக்கள் இருக்குது. நல்லா பார்க்கலாம், பார்த்தீங்களா தெரியும். நிறையா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்களா தோட்டா துப்பாக்கிங்கிறதுனால அதில் வந்து நிறைய பால்ரஸ் குண்டுகள் தான் இருக்கும். ஒட்டுக்கா வந்து நிறைய பிரியும். ஒரே தோட்டாவில் வந்து நிறைய துகள்களாக பிரிஞ்சு அடிக்கக்கூடிய தோட்டாவாக இருந்திருக்கு. அதனால் அப்படியே செதறி அடிச்சிருக்கு. அதில் வந்து இந்த மாதிரி பாறைகளில் பட்டிருக்கு. அதேமாரி இங்கே இருக்கிற ஒரு மரம், இந்த மரத்துலேயே வந்து இன்னுமே வந்து அந்த துப்பாக்கி தோட்டாக்கள் பட்ட சுவடுகள்லாம் இருக்குது.
வீரப்பனார் அவர்கள் கரெக்டாக பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து கல்லை கட்டி வச்சுட்டாங்க. கரெக்டாக வந்து இந்த இடத்துல கல்லை கட்டுறாங்க. கல்லை கட்டிட்டு இங்கே வந்து ஜீப்பு நிற்கிது. இந்த இடத்துல நிற்கும் போது நேராக அவர்களுடைய ஆட்கள் அந்த இடத்துல இருந்து தான் ஃபுல்லாக வந்து பயங்கரமாக வந்து துப்பாக்கி சூடு நடக்குது. அங்கே இருக்கிற பாறைகளில் தான் வந்து வீரப்பனுடைய ஆட்கள் வந்து மறைந்து உட்காந்து துப்பாக்கி சூடு நடத்துகிறாங்க. இங்கேருந்து பார்த்தா அந்த பாறையை தவிர ஆட்கள் யாரும் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி தெரியாது. அந்த அளவுக்கு நல்லா வியூ பாயிண்ட் வந்து அப்படி இருக்கு. அவங்க அதை நல்லா யூகிச்சு அந்த இடத்துல உட்காந்துருக்காங்க. இங்கே வந்து ஓப்பனாக இருந்திருக்கு. எஸ்ஐ தினேஷ்குமார் வந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஜீப்பு தான். அதிலேயே வந்து கிட்டத்தட்ட ஒரு 11 பேர் இருந்திருக்காங்க. 11 பேரும் அதே ஒரே ஜீப்பில் வரும்போது டக்குன்னு அவங்களால வந்து வெளியே வர முடியல. ரொம்ப இடைஞ்சலா இருந்திருக்கு. அப்படியே ஜீப்லேயே மாட்டிக்கிட்டாங்க. உடனே அவங்க மேல இருந்து அடிக்கவும் நிறைய பேர் வந்து குண்டடி படுறாங்க. இதுல வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர் வந்து ஸ்பாட்லேயே இறந்துடுறாங்க. அதில் தினேஷும் ஒருத்தர். இங்கேருந்து வந்து உடனே வந்து மருத்துவ உதவி வேணும்னா மாதேஸ்வரமலை போகணும். அது ரொம்ப தூரமாக இருக்கிறதுனால அப்படியே ஜீப்பை வளைச்சிக்கிறாங்க. வளைச்சிட்டு வந்து மீதி உயிர் தப்பின எல்லாருமே வந்து பார்த்தீங்களா இங்கேருந்து ஒகேனக்கல் ஒரு 2 கிலோமீட்டர் இருக்கும். அதில் வந்து பரிசல் தட்டி பெண்ணாகரம் போயிடுறாங்க. பெண்ணாகரத்தில் வந்து அங்கேருந்த போலீஸ் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் மூலிமா வந்து உதவிகள் பெற்று அங்கேயே வந்து அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. ட்ரீட்மெண்ட் எடுத்து அங்கேருந்து வந்து அவங்க வந்து மீண்டும் வந்து கர்நாடகா வராங்க. இதுதான் இங்கே நடந்த சம்பவங்க. ஃபைனலாக வந்து பார்த்தீங்களா ஆலம்பாடி, அதாவது சுமார் ஒரு 300 வருடங்கள் பழமையான ஒரு கோயில் இருக்கும். இந்த கோயில் வந்து திப்பு சுல்தான் காலத்தில் வந்து நிறுவப்பட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. பாருங்க, பழமையான சிற்பக்கலைகள்லாம் இருக்கு. அப்படியே வாங்க. நந்தி பாதி வேலைப்பாடுகளோட கூடிய ஒரு நந்தி சிலை இருக்கு. முழுமையாக வேலை செய்யலை. போர் வீரர்கள் பெரும்பாலும் சேதம் அடைஞ்சிருக்கு. இது வந்து அப்போ ஆட்சியில இருந்து திப்பு சுல்தான் காலத்துல இந்த கோயில் வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருந்திருக்கு. ரங்கநாத சுவாமி கோயிலுங்க. இங்கே வந்து வந்து இறைவனாக இருக்கிறது வந்து வந்து பெருமாள் தான் வந்து இங்கே இறைவனாக இருக்காரு. சிற்ப வேலைப்பாடுகள்லாம் வந்து ரொம்ப தொன்மையாக இருக்குது. ரொம்ப பழமையான கோயில்னு இந்த சிற்பத்தை பார்க்கும்போதே தெரியுது. ராமானுஜர்.
இந்த ஊருக்கு ஒரு முக்கியமான சிறப்பு என்னென்னா ஆலம்பாடி மாடு. தமிழ்நாடு லெவலில் பார்த்தீங்கன்னாவே வந்து மாடு வகைகளில் ஆலம்பாடி மாடுனா ஒரு சிறப்பான ஒரு மாட்டு இனம். இந்த ஊருக்கு அது ஒரு பேர் போனது. இங்கே பாருங்கள், பல சிற்பங்கள் வந்து சேதம் அடைஞ்சிருக்கு. மக்களே பார்த்தீங்களா, இவர் தான் வந்து ரங்கநாத சுவாமி. கூடவே வந்து பெண் தெய்வங்கள் இருக்காங்க. ரொம்ப பழமையான சிலைங்க. அழகாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஒரு கால் வந்து மேலேயும் ஒரு கால் கீழேயும் வைத்து கொண்டு ரங்கநாதர் அவர்கள். ரொம்ப பழைய சிற்பமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 400 வருட பழமையான சிற்பம் பாருங்க. திப்பு சுல்தான் காலத்தில் வந்து இந்த கோவில் நிறுவப்பட்டிருக்கு. ரொம்ப அழிவின் விளிம்பில் இருக்கு. இங்க பாருங்க, இந்த எழுத்துக்கள்லாம் பார்த்தீங்களா தமிழ் மொழி தான். தமிழ் சுழியம் எழுத்துக்கள் அதுதான் இருக்கு. மக்களே இங்கே பாருங்க, ரொம்ப பழமையான ஒரு ஆஞ்சநேயர். இது வந்து ரொம்ப அரிய வகையான ஆஞ்சநேயரில் வந்து இதுவும் ஒன்று. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா குடைவரை, அதாவது பாறையிலேயே செதுக்குனது. இதில் வந்து இப்போ இருக்கிற ஆஞ்சநேயர்களில் வந்து இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. ரொம்ப பழங்கால ஆஞ்சநேயர் சிற்பங்கள் மட்டும்தான் இப்படி இருக்கும். என்ன காரணமாக இந்த வால் வந்து ஆஞ்சநேயர் ஒரு சுற்று சுற்றி அதில் வந்து எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா மணி இருக்கும். அப்படி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையான ஒரு ஆஞ்சநேயர்னு நீங்கள் எடுத்துக்கலாம். எங்கே போனாலும் சரி இந்த மாதிரி ஒரு ஆஞ்சநேயர் சிற்பம் இருந்துச்சுனாவே அது ரொம்ப பழங்கால ஆஞ்சநேயர். இப்போ இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சிலை வடிவில் இருக்கும். அதே மாதிரி வால் வந்து சைடில் கீழே இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி சுற்றிக்கிட்டு வந்து தளவில் வந்து மணி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300-400 வருட பழமையான ஒரு ஆஞ்சநேயராக தான் இருக்கணும் கண்டிப்பாக. இந்த கோவில் பார்த்தீங்களா ரொம்ப என்ன சொல்கிறதுனா சிதலம் அடைஞ்சு ரொம்ப பாதுகாப்பற்ற நிலையில், ரொம்ப என்ன சொல்கிறதுனா இவ்வளோ சிற்பங்கள் இருக்குது. தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் யாராவது வந்து இதை மேற்பார்வையில் கொண்டு வந்து திரும்பவும் மறுசீரமைப்பு பண்ணி ஒரு கும்பாபிஷேகம் பண்ணால் நல்லா தான் இருக்கும். ஆனால் இப்போவும் வந்து இந்த ஊர் பொதுமக்கள் வந்து அப்பப்போ வந்து இங்கே பூஜை நடக்கு செஞ்சுட்டு தான் இருக்காங்க.
பார்ப்போம் ஏதோ நடக்குதான்ட்டு. மக்களே, இந்த கோவிலோட பூசாரியாக இருந்தவர் தான் ராசு கவுண்டர் அப்படிங்கிறவர். அவர் வந்து வீரப்பனாருக்கும் அம்மையார் முத்துலட்சுமிக்கும் திருமணம் செய்து வச்சதா சொல்லி ஒரு தகவல் வந்து தினேஷ்குமாருக்கு போகுது. அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இங்கே வந்து அவரை வந்து ஏன்டா நீ தான் வந்து வீரப்பனாரை வந்து கல்யாணம் பண்ணி வச்சியா, இந்த கோயிலில் தான் பண்ணி வச்சியா அப்படின்னு கேட்கும்போது இவர் என்னன்றாரு, இல்லைங்க ஐயா அவர் வருவார், வந்தால் ஏதாவது பூஜை பண்ணி கொடுப்போம், அவர் தட்டில் 100 ரூபா 50 போடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ வந்து நீ வந்து ரொம்ப பழக்கமாக இருந்திருக்க, உனக்கு 100 ரூபா அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்களா 100 ரூபா 50 ரூபாங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய அமௌண்ட்டு. அந்த அளவுக்கு அவர் வந்து அவர்கிட்ட பணம் வந்திருக்கு, அவர் போட்டிருக்காரு. அதை வந்து இவர் ஃபோக்கஸ் பண்ணி தினேஷ் என்ன பண்ணுறாருன்னா, அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து நட்பு வட்டாரம் அவ்வளோ இருக்கா, அப்போ நீ வந்து சொல்லு வீரப்பன் எங்கே இருக்கான் என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி எஸ்ஐ தினேஷ் அவர்கள் கேட்டு இவர் வந்து பயங்கரமாக அடிக்கிறாங்க. அவர் ராசு கவுண்டர் வந்து ரொம்ப தொல்லை பண்ணி எஸ்ஐ தினேஷ் அவர்கள் அடித்து ரொம்ப கொடுமை பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து அவங்க கிட்டேருந்து எதுவும் தகவல் வரல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. அவருக்கு ராசு கவுண்டர் வந்து ரொம்ப உயிருக்கு வந்து போராட்டமான நிலைமையில் இருக்கும்போது அவங்க மனைவி கோவிந்தம்மான்ட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒகேனக்கல் ஒரு 6-7 கிலோமீட்டர் இருக்கும், அங்கே போயிட்டு அங்கேருந்து பரிசல் தட்டி பெண்ணாகரம் ஜிஹெச்சில் போய் அட்மிட் ஆகிறாங்க. அங்கே வந்து அட்மிட் ஆகிட்டு அங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கும்போது இந்த தகவல் வந்து எப்படியோ வந்து வீரப்பனாருக்கு தெரியுது. வீரப்பனார் வந்து அங்கேருந்து ஆளுங்களை விட்டு விசாரிக்க சொல்கிறாங்க. வனப்பகுதியிலேருந்து ஆளுங்க வந்து பெண்ணாகரம் ஜிஹெச்சில் வந்து விசாரிக்கும் போது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு வந்து அந்த டைமில் வந்து ஓரளவுக்கு நார்மலாக தான் இருந்திருக்காரு. பயங்கரமான உள்ளடி அந்த மாதிரி இருந்திருக்கு. சரின்ட்டு அவங்க விசாரிச்சுட்டு போயிருக்காங்க. ஆனால் கோவிந்தம்மாளுக்கு வந்து இந்த பிரச்சனை வந்து இன்னும் தொடரும், எப்படி வந்து வீரப்பனாருடைய ஆட்கள் வந்து நம்மக்கிட்ட வந்து விசாரிச்சுட்டு போனதை வந்து நல்லா விசாரிச்சுட்டு தான் போயிருக்காங்க. அது வந்து எஸ்ஐ தினேஷுக்கு தெரிஞ்சு திரும்பவும் வந்து நம்மளை வந்து தொந்தரவு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜிஹெச்சுக்கு கொண்டு போயிடுறாங்க. அங்கே போயிட்டு கொஞ்ச நாள் வந்து ட்ரீட்மெண்ட்டில் ஒரு இருந்திருக்காங்க. இருந்துட்டு வந்து அந்த ட்ரீட்மெண்ட்னால வந்து ஒன்றும் பயனில்லை, இறந்துடுறாரு. இதெல்லாம் வந்து வீரப்பனார் அவர்களுக்கு தெரிய வந்து தான் நம்ம மெட்டுக்கல் முனியப்பன் கோயில், அதாவது வந்து செங்கப்பாடியிலேருந்து ஒரு 6-7 கிலோமீட்டர் இருக்கும் அந்த முனியப்பன் கோயிலாண்ட வந்து எஸ்ஐ தினேஷ் அவர்கள் சார்ந்த வந்து ஒரு 4 பேரை வந்து சுட்டு கொல்றாரு. அதனால தான் வந்து இந்த ஆலம்பாடி கோயிலுக்கும் எஸ்ஐ தினேஷ் அவர்களுக்கு வந்து அந்த கொலையோட சம்பந்தமாக வந்து இதுதான். இங்கே இருக்கிற சமூகத்தினர் வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் வந்து வன்னியர் சமூகம், அதே மாதிரி வீரப்பனார் வந்து வன்னியர் சமூகம். அதனால் வந்து இங்கே இருக்கிற மக்களுக்கும் வீரப்பனாருக்கும் வந்து ரொம்ப தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த எஸ்ஐ தினேஷ் வந்து மக்களையும் ரொம்ப வந்து தொந்தரவு பண்ணியிருக்காரு. காட்டுக்குள்ளார போயிட்டு ஆடு மாடு மேய்க்கிற வந்து மக்களை வந்து ரொம்ப அடித்து துன்புறுத்திருக்காரு, ரொம்ப அராஜகம் பண்ணியிருக்காரு. இப்போ இருக்க அந்த காலத்தில் இருக்கிற பெரியவங்கிட்ட கேட்டால் கூட சொல்லுவாங்க, எஸ்ஐ தினேஷ் எப்படின்னு கேட்டால் கூட அவங்க சொல்கிறது என்னன்னா ரொம்ப கொடூரமானவர் தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து டார்ச்சர் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி வந்து அவர் கூடவே இன்னொருத்தர் உதயகுமார்னு இருக்காரு, மக்கள்கிட்ட நல்ல மாதிரியே பழகக்கூடிய ஒரே இடத்துல ஒரு நல்லவரும் இருந்திருக்காங்க, கெட்டவங்களும் இருந்திருக்காங்க. அந்த மாதிரி வந்து இந்த இடத்துல வந்து நடந்திருக்குங்க. மக்களே பாருங்க, அந்த ராசு கவுண்டர் கோவிந்தம்மாளுக்கு வந்து பிறந்தவர். உங்கள் பேருங்க?
வேட்டாயம்.
இவர் வந்து அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பிறந்த மகன் வந்து இவர் வந்து வேட்ராயன் பேர் இவர் பேர். இவர் வந்து இப்போ வந்து கோயில் பூசாரியா இருக்கீங்களா எப்படிங்க?
கோயில் பூசாரி இல்லை, கோயில் சுற்றி நம்ம காடு.
ம். ஆ சரி சரிங்க.
நம்ம கோயில் பூசாரிலாம் இல்லை, சும்மா சொல்லிடலாமா.
சரிங்க சரிங்க. அந்த எஸ்ஐ தினேஷ் வந்து என்ன நடந்துச்சிங்க அந்த டைமில்?
அந்த டைமில் கொஞ்சம் நான் இல்லாத ஊருக்கு போயிட்டேன்.
சரிங்க.
அது எங்கள் அப்பனை அடிக்கும் போதெல்லாம் இல்லை.
சரிங்க.
அடிச்சு போட்டதுனால தான் இப்படி அடிச்சு போட்டாங்கன்னு சொல்லி நான் வந்து அந்தாட்ட போட்டிருந்தாங்க.
சரிங்க. சரிங்க.
அந்தாட்ட போட்டிருந்து அதை எட்டுன்னு போய் தருமபுரி கொண்டு போய் சேர்த்தனாங்க வீரப்பா.
சரிங்க.
சேர்த்தி அதை கொஞ்சம் எது எதோ பண்ணாங்க, முடியல,
முடியல, ரொம்ப அடி அதிகமாயிருச்சு.
அடி ஆயிடுச்சு, சீவு ரத்தம் பிடிங்கிச்சு.
ஆமாம், நிறைய சீயெல்லாம் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
பிடிச்சி குழாயிலேயே சீவு ரத்தமெல்லாம் வந்துருச்சு.
ம். ஆ ஆ ஆ.
இந்த விரலெல்லாம் பிச்சு விட்டாங்க.
அதான் அதான் ரொம்ப கொடுமை பண்ணியிருக்காங்க.
அடினா அடி, இந்த விரலெல்லாம் ஒரு விரல கூட இல்லை.
ம் ம் ம்.
அதில் வச்சு இது பண்ணி அதை அப்படியே சேர்த்து விட்டாங்க.
சரிங்க. ம், இப்போ இறந்தது வந்து தருமபுரி இல்லைங்களா சேலத்துலையா?
தருமபுரியில்.
தருமபுரி. அப்போ வந்து பெண்ணாகரத்துலேருந்து தருமபுரி தான் கொண்டு போயிருக்காங்க.
தருமபுரி தான் கொண்டு போய் அடிக்கும்போது இந்த கெட்லேயே நின்னுக்கிறான்.
பார்த்துக்கிட்டு தான் இருந்திருக்காரு. இவரை வந்து
வந்து தூந்தா என்ன பண்ணுறதுன்னு கம்முன்னு ஆயிட்டாங்க அவங்க இந்த கூட்டத்துக்கு.
ம் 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 ம். எத்தனை பேர் வந்தாங்க?
இன்னும் இவங்கெல்லாம் நிறையா கூட்டம் வந்தது.
இவரை ஒருத்தர் அடிக்கிறதுக்கு அத்தனை பேர் வந்திருக்கிறாங்க.
10 பேர், ஒருத்தனே வரல.
ம் ம் ம்
இந்த ஊருக்காரர் ஒரு 4-5 பேர் எல்லாம் அடிச்சு அலசின்னு போய் இவனை மட்டும் இங்கேயே விட்டு போயிட்டாங்க.
ம்
இதுதான் சாப்பாடு பண்ணி தின்னு இங்கே தான் இருந்தாங்க.
ம்.
மூலையில் குடிசையில் வச்சுன்னு நிறையா பண்டமெல்லாம் இருந்துச்சு.
சரி சரி. ம்.
இதில் சுற்றி தெனை கிண அரிசி கொள்ளு அது இதெல்லாம் எல்லாம் பால் செடி கீழே செடிலாம் உடச்சி இது பண்ணி எல்லாம் நாசம் பண்ணிட்டு போயிட்டாங்க.
சரிங்க. மக்களே இப்போ பார்த்தீங்களா என்னன்னா, இந்த கோயிலில் வந்து வீரப்பனாருக்கும் முத்துலட்சுமி அம்மையாருக்கும் கோயில் இது திருமணம் நடக்கலை.
இல்லை இல்லை,
திருமணம் நடந்தது சிங்காபுரம். அதாவது நெருப்பூர் பக்கத்தில் ஏமனூரை தாண்டி அந்த பக்கம் சிங்காபுரம், அங்கே தான் வந்து திருமணம் நடந்திருக்கு. அது கோயிலில் நடக்கலை, ஒரு மாட்டு பட்டியலில் தான் நடந்திருக்கு அவங்களுக்கு திருமணம். ஏன்னா இங்கே தான் திருமணம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு எஸ்ஐ தினேஷ் வந்து அடித்து ஒரு அப்பாவியோட உயிர் போறதுக்கு வந்து தவறான தகவல் தான்
அடிச்சுது அடிச்சுது.
இல்லை இல்லை, இந்த கோயிலுக்கு எது கல்யாணம் இல்லை.
போயிருச்சு.
இப்போதான் கல்யாணம் பண்ணுறாங்க நம்ம ஆளுங்க.
தினேசனை கொன்னது உங்க
ம் ம்.
அதுக்கு முன்னெல்லாம் எந்த கல்யாணமும் இல்லை, எதுவுமே இல்லை.
அப்பா மேலே தான் கொன்னுக்கிறாங்க.
எந்த இப்போ
இப்போ நான் வந்து 60-70 வருஷம் ஆகுது. அப்போ வந்து இங்கே தாங்கிறேன். இப்போ ஒரு கொஞ்ச நாள் தான் எங்கள் அப்பனை அடித்த பிறகு தான் விட்டுட்டு போயிட்டுங்க கொஞ்ச நாள். அதுக்கு பிறகால வந்து இந்த காடெல்லாம் அதுக்கு முன்னே பிடிச்சிட்டுங்க.
ம்.
இங்கேயே தான் இருக்கிறேன் நான் வரணும்.
சரிங்க.
அம்மா வருது போகுது.
ஆதி காலத்துல இருந்துட்டு இந்த ஆட்டம்.
இப்போ ம்.
அவங்க அம்மா அவங்க தான் இந்த கோயில் பார்த்து.
அங்கே வந்த ஜனத்துக்கெல்லாம் கஞ்சி ஊற்றணுங்க நாங்கள் தாங்க.
ஆ.
ஆ.
கேளு, இவங்க
ம்.
ம்.
ஊருக்காரர கேளு.
சரி, இப்போ வந்து அது நடந்து ஒரு எத்தனை மாதத்துக்கு அப்புறம் வந்து தினேஷ வீரப்பனார் கொண்டிருப்பாருங்க?
வீரப்பா அது அடித்து ஒரு 10 நாள்லயே, ஒரு 8-10 நாள்லயே கொண்டு போட்டு வந்து அவன் வந்து அன்னைக்கு ராத்திரியே சொல்லிட்டு போயிட்டாங்க.
கொண்டுபிட்டு வந்துட்டாரு. ஆ, நான் முடிச்சிட்டேன்.
வீரப்பா இல்லை சாகடிக்கிறதுக்கு முன்னே உங்களை அடிச்சுவனே நான் போய் கொன்று விட்றான், நீங்கள் போய் காரியம் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான்.
ஆ. ம். ம். ஆ. பரவாயில்ல. ஆ. அது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா கெட்டதுன்னு நினைக்கிறீங்களா?
நல்லதுன்னு தான் நினைக்கிறேங்க.
பெற்ற தகப்பனை கொண்டிருக்காங்க, சும்மா எந்த தப்புமே பண்ணல, ஆனா வந்து கொண்டிருக்காங்க.
ஆ.
எத்தனை பேர் பணம் கொடுக்குறது கத்த கத்தியா, வீரப்பனே கத்த கத்தியா கொடுத்து கூட எனக்கு வேணாம் சாமி, கடவுளை யாருக்கோ கொடுங்க, எனக்கு வேணாம், நான் கோயிலுக்குன்னு 10 ஜனம் உக்காரணும் அப்படின்னு தான் சொன்னானே தவிர்த்து.
ம். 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 ம்.
அந்த கிழமையே அப்படி அடிச்சு கொண்டு போயிட்டாங்க. போலீஸ்காரர் பண்ண வேலை தப்பாக பண்ணிட்டாங்க சார் வந்து.
அது வந்து எஸ்ஐ தினேஷ் வந்து ரொம்ப மோசமான ஒரு கேரக்டராக இருந்துக்கிறார் அப்படிங்க.
ஆ.
இங்கே மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா செங்கப்பாடியிலையும் அந்த ஆடு மாடு மேய்க்கிறவங்கள தேங்கல் முனியப்பன் கோயிலில் கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் பக்கமாக வந்து கிடா வெட்டி பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது அந்த டைம்லேயும் வந்து அவங்களெல்லாம் பிடிச்சி ரொம்ப தொந்தரவு பண்ணி அடித்து சித்திரவதை பண்ணியிருக்காங்க. வீடு வீடாக போய் கதவெல்லாம் உடச்சி எடுத்திருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செங்கப்பாடியிலே ஒரு பெருமாள் கோயில் இருக்குது, அவர் வீரப்பனார் கட்டின பெருமாள் கோயில், அங்கேயும் இப்போ உள்ளே பூந்து பயங்கரமாக சூறையாடி இருக்காங்க. இந்த கொடுமையெல்லாம் பார்த்துட்டு அவரால் பொறுக்க முடியல. சும்மா சாதாரண மக்கள், எந்த தப்புமே பண்ணாத மக்களை வந்து இந்த அளவுக்கு தொல்லை பண்ணுறானே, இவனை விட்டு வச்சா சரி வராது அப்படின்ட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாதிப்பில் பார்த்தீங்கன்னா நேருக்கு நேராக பார்த்தீங்கன்னா இவர் வந்து இவர் ராசு கவுண்டரோட பையன். ராசு கவுண்டரை சும்மாவே ஒரு அப்பாவி தான் அவர், ஒரு பூஜை, அவர் வந்து ரொம்ப தீவிர வந்து பெருமாள் பக்தர். அவர் வந்து அங்கே அவர் பூர்வீகம் வந்து பார்த்தீங்கன்னா தொப்பூர், அங்கேருந்து வந்து இங்கே வந்து அந்த காலத்துலேயே வந்திருக்காங்க, வந்து கோயில் பூசாரியாக இருந்திருக்காரு. அவர் அப்பாவி வந்து அவரை வந்து ம்.
எந்த காடு கீடு எதுவுமே வெட்டலை. அதுக்கு முன்னே வந்து கோயிலில் உக்காரணும், விளக்கு வச்சுக்கணும், அது தேங்காய் எண்ணெய் விளக்கு வச்சுக்கணும், சோறுல தண்ணியில் கூட இருந்தது.
ம்.
அதுக்கு பின்னால் எல்லாம் முடிக்க வச்சுட்டாங்க. அங்கே போயிருந்து இங்கே போயிருந்து அப்புறம் காடு வெட்டின பிறகு தான் வந்து நல்லா பண்ணை மணம் போது தான் அடித்து இது பண்ணிட்டாங்க.
ம். ம். அதனால வந்து இந்த அப்பாவிகள்லாம் வந்து இந்த அளவுக்கு வந்து பண்ணும்போது இந்த ராசு கவுண்டரும் அந்த மாதிரி தான், ஒன்றும் தெரியாத ஆள் தான். அவரையும் பிடிச்சி அடித்து ரொம்ப சித்திரவதை பண்ணி பண்ணியிருக்கிறாங்க, அடிச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்த்து பொறுக்க முடியாத வீரப்பனார் வந்து என்ன பண்ணுறாருன்னா, மெட்டுக்கல் முனியப்பன் கோயிலில் தினேஷ்குமாரை சுட்டு கொல்றாருங்க. இதை வந்து ரொம்ப முயற்சி பண்ணியிருக்காங்க. அதுக்கு அப்பயே வந்து இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கு, இதை கேட்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அரசுக்கும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது முடியல. அரசாங்கத்தால் எதுவுமே பண்ண முடியாத சூழ்நிலையில தான் என்ன பண்ணுறாருன்னா, வீரப்பனார் வந்து இறங்கி அவங்கள சுட்டு கொல்றாரு. அதோட வந்து அவருடைய அட்டூழியங்கள் முடிவுக்கு வருது.